Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Vande Gurudev, Jai Jai Gurudev, Jai Shri Gurudev, Jai Jai Gurudev.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் வணக்கத்துக்கும் உரிய திரு ஆனந்த அகஸ்டா அவர்களுக்கு இந்த பதிவின் மூலம் தொடர்பு கொள்வதில் நன்றியோடு மகிழ்கிறேன். கடந்த பத்து நாட்கள் தங்கள் குழுவோடு பயணம் மிகவும் சிறப்பாகவும் நல்ல பிளான்டாகவும் இருந்தது. நீங்கள் கூறும் அந்த சிரத்தையை திருமதி லைலா அவர்களிடம் காண முடிந்தது. தினமும் அதிகாலை சில சமயங்களில் இரண்டு மணிக்கே எழுந்து லிங்க் அனுப்பிடுவார்கள். அடுத்து உங்களுடைய சொல்வன்மை, கண்ணீர் என்ற குரல், எளிமையான பேச்சு, தெளிவான விளக்கம் என்னை கவர்ந்தது. இந்த குழு கலைக்கப்படும் என்று கூறினீர்கள். அதில் ஏற்கனவே பதிவிடப்பட்ட கேள்விகளும் தங்களின் அழகான விளக்கங்களும் கூட அழிக்கப்படுமா? சொல்லுங்கள் ப்ளீஸ். இந்த ஒரு அழகான வாய்ப்பை கொடுத்த கொடுத்ததற்கு என் மனதின் ஆழத்திலிருந்து நன்றி கூறுகிறேன். குறிப்பாக இன்று நன்றி உணரும் தியானம் மூலம் நன்றியை உணரும் வாய்ப்பு கிடைத்தது. அதற்காக மீண்டும் உங்களுக்காக நன்றியை உணர்கிறேன். மிக்க நன்றி ஐயா.
ஐயா வணக்கங்க ஐயா. அன்புரோஸ் ஐயா, குழுவிலேருந்து இங்கே எடுக்க எடுத்து எடுத்துருவோம், வேறவங்களை குழுவில் சேர்ப்போம். இனி வரும் தியானங்கள் அடுத்தடுத்து வரவங்களே அவங்களுக்கு கொடுக்கப்படும். பட் ஆனால் அந்த குழு உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் ஏற்கனவே போட்ட பதிவுகள் இருக்கு இல்லையா, அதை உங்களால் பார்க்க முடியும். ஆடியோ பதிவுகள், போஸ்டர்ஸு, கொட்டேஷன்ஸு, வீடியோ எல்லாமே உங்களால் பார்க்க முடியும். அந்த கிளாஸுக்கான விளக்கம் சொல்லக்கூடிய லிங்க் மட்டும் உங்களுக்கு ஓப்பன் ஆகாது. அது இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும் தான் ஓப்பனில் இருக்கும். மற்றபடி மற்ற எல்லாமே நீங்கள் எப்போ வேணாலும் உள்ளே போய் நீங்கள் பார்த்துக்கலாம். நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.